வணக்கம், மதுரை மாவட்டம் MRP PROMOTERS பேசுகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இடம் வந்து கொஞ்சம் கம்மியான இடம் தான். 1 ஏக்கர் 63 சென்ட்டு தான். நமக்கு வந்து சின்ன வீடு ஒன்று உள்ளே இருக்குது. தோட்டத்துக்கு ஏற்ற ஒரு ஃபார்ம் ஹவுஸ்க்கு ஏற்ற இடம். நம்ம க்ளீன் பண்ணி கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டோம்னா சூப்பரான இடம் அது. மேங்கோ ட்ரீ உள்ளே இருக்குது, பூராமே மாமரங்கள் இருக்குது. ஒரு போர் இருக்குது. ஃப்ரீ கரண்ட் இல்லை, நம்ம அப்ளை பண்ணிக்கிற வேண்டிதான். ஃப்ரண்டேஜ் வந்து நமக்கு 200 அடி கிடைக்கும். கட் ரோடு தான் இது. வந்து சென்டின் விலை வந்து 45,000 ரூபா சொல்கிறாங்க. அதாவது ஏக்கர் 45 லட்சம். உள்ள மரம் இருக்குது, ஒரு வீடு இருக்குது, ஒரு போர் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க தயவுசெய்து நம்ம நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்க. இந்த இடம் வந்து சேந்தமங்கலம் தான், மதுரை மாவட்டம் சேந்தமங்கலத்தில் இருக்குது. பாலமேடு நியர் தான் சேந்தமங்கலம். நன்றி, வணக்கம்.